ஹாய் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலா நம்ம சொல்ற பேச்சை கேட்கக்கூடிய ஒரு முடி இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். அதாவது நல்லா படிஞ்சிருக்கணும், பட்டு போல இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜமுரளி மேடம் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்ன, வெயிட், டைம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. I think அதுக்கான நேரம் வந்துடுச்சு. நிறைய கண்டிஷனர்ஸோட. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. இப்போ கண்டிஷன் அப்படின்னு என்னன்னா, சப்போஸிங் ஒரு மிஷின் வாங்குறேன் வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன கேட்போம் நம்ம, இது நல்ல கண்டிஷனில் இருக்காப்பான்னு. எதுக்காக கேட்குறோம்? அது வந்து நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமா
இந்த சேம் வே நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படின்னாக்கா, அது சொல்கிற பேச்சை கேட்டாலே அது வந்து முடி நல்லா வளரும், நல்ல வளர்ச்சி இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் அர்த்தம். அப்போ வந்து அது சொல்கிற பேச்சை கேட்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறது நம்ம ஸ்கேல்ப் அதுக்கு வந்ததுன்னாக்கா முடி வளர்ச்சியில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ம் ஓகே.
நீங்க சொல்றபடி சொல்ல பேச்ச கேட்காதது எந்த மாதிரி முடினாக்கா அவங்களுக்கு வந்து தலைமுடியில அரிப்பு இருக்கும்.
ஆ ம்
அதனால வந்து அரிப்பு இருக்கும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் அது சொன்ன பேச்சை கேட்காது, சரியா படியாது.
ஆமா, கரெக்டு.
அது ஒன்று. இன்னொன்று வந்து டேண்ட்ரஃப் இருக்கும், நல்ல பொடுகு தொல்லை இருக்கும், அதே மாதிரி கிரேயிங் வரும்.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனையில அது வந்து முடி வளர்ச்சியையும் அது குறைக்கும்.
ம்
இந்த மாதிரி இருக்கும்போது வந்து முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு எனக்கு முடி கொட்டுறது இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது எதனால காரணம் எதுவானாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு வெரைட்டிஸ் நீங்கள் வந்து சொல்கிறபடி பார்த்தானாக்கா அவங்க யூஸ் பண்ணுற வாஷ்க்கு வந்து என்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து சரியாக யூஸ் பண்ணாததும் ஒரு காரணம்.
ம் ம் ஓகே. ம்
அதை வந்து நல்லா ரப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதுவும் ஒரு காரணம்.
ஓ ம்
Over rubbing and over oiling, அந்த மாதிரி ஓவர் ட்ரைனஸ் எல்லாமே ஒரு விதமாக அது எப்படி இருக்கணுமோ அது இயற்கையாக அந்த ஸ்கேல்ப் வந்து அதோட ஈரப்பசை, அதோட எண்ணெய் தன்மை இதெல்லாம் இருந்ததுன்னாக்கா உங்களுக்கு வந்து சொன்ன பேச்சை கேட்கும்.
ம் ம் ஆமா. ம் தலையுடைய சருமம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நல்ல சாஃப்டா இருந்தாக்கா டெஃபினட்டா நம்ம முடியும் வந்து அதே மாதிரி டெக்ஸ்டரோட இருக்கும்.
ம் டெஃபினட்டாக. இப்போ வந்து நீங்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா சருமம் அப்படின்னு, ஸ்கின்னுக்கு வந்து எல்லாரும் வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் சாஃபிஸ்டிகேட்டடாக சொல்லிப்பாங்க.
ஆமா ஆமா, அதுவும் அவங்க அவங்க ஸ்கின்னுக்கு ஏத்தாப்புல.
மாய்ஸ்சரைசர் தேடி தேடி பார்த்து வாங்குவாங்க எல்லாரும். ஆமாம், ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பார்த்து வாங்குறது இதிலெல்லாம் ரொம்ப பண்ணுவாங்க, ரொம்ப பண்ணுவாங்க.
ஆமா, உஷாரு.
ஆனால் அதே வந்து மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் அவங்களோட ஸ்கேல்புக்கு இருந்தாதான் அவங்க சருமமும் மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட்டுக்கு வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
சி ஆமாம், அதாவது முதல்ல வந்து கண்டிஷனர் அப்படின்னு சொல்றீங்களே, கண்டிஷன் பண்றதுங்கிறது எதை பண்ணணும்னாக்கா சருமத்தின் ஆரம்பமான ஸ்கேல்பை முதல்ல நீங்க கண்டிஷன் பண்ணுங்க.
ஓஹோ, இங்க என்ன ஆரம்பிக்குது மாய்ஸ்சரைசிங் இன்ஃபேக்ட். ம்
அதுக்கான நம்ம நிறைய டிப்ஸ்ன்னு இல்லை, நம்ம ரெகுலர் யூஸ்ல ம் அதை பார்ப்போம்.
ம் வழிகள். ம்
இப்போ அது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்க சொல்ற உங்களோட சருமமும் நல்ல ஒரு பாதுகாப்பா ஆயிடும்.
ம்
அதுக்கு வந்து அது எந்த மாதிரி தன்மையில இருந்தா ஸ்கின்னுக்கு வந்து நல்லதோ அதே தன்மையை நம்மளோட சருமமும் கிடைக்கும், அதுக்கும் கிடைக்கும்.
ம் ம் வெரி குட்.
அதனால வந்து இப்போ வந்து கண்டிஷனர்ஸ் அப்படின்னு நம்ம இதெல்லாம் சொல்றாங்க எதுக்குன்னாக்கா அந்த ரியல் அது எப்படி இருக்கணுமோ அந்த தன்மை அந்த ஸ்கேல்புக்கு கொடுக்க வேண்டாம்.
ம் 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 மிருதுவாக.
அதாவது மிருதுவான, ரொம்ப மிருதுவாக போயிடுவாங்க, ரொம்ப ஆயில் போடுவாங்க.
கரெக்ட். Okay okay.
அதனால அதற்கு உண்டான தன்மையை அதை அடையறதுக்கான வழிகள், அதற்கான கண்டிஷனர்ஸ் எப்படி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ம்
These are all very easy. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வாஷ் அந்த மாதிரி கிடையாது. இதை போட்டு பேக் போட வேண்டாம், இதை போட்டு தேய்க்க வேண்டாம், இதை போட்டு மாலிஷ் பண்ண வேண்டாம்.
ஓ,
No big process.
Very good. ம்
இது என்னன்னாக்கா தலையை வந்து ஜஸ்ட் அலசுறது தான்.
ம்
வாஷ் பண்ணிக்க, எண்ணெயை போட்டுக்கோங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லை.
இது என்ன ஃப்ளவர் வேஸ் மாதிரி எதையோ வச்சுட்டு இருக்கீங்க கையில்?
ஆனால் இது வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை அப்படியே செடியிலேருந்து பறிச்சா ஃப்ரெஷ் செம்பருத்தி பூவும் இலையுமா சேர்ந்து.
ம் ஓகே. ம்
ஸோ ஹைபிஸ்கஸ் வந்து நிறைய இருக்குது.
ம்
அதில் வந்து எந்த விதமான ஒரு ரெட்டோ ஆரஞ்சு எல்லோ அந்த மாதிரி எது வேணாலும் பரவாயில்ல, இலை வந்து சேம் தான்.
ம் பச்சை கலர்.
அந்த கலர் பச்சை பச்சை கலர் தான். அது வந்து நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம்.
மாற்ற முடியாது. ஓகே, ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும்.
ஸோ அது என்னன்னா எண்ணெயே போட்டுக்காதவங்க தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணிடுறது.
ம் ம்
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது இந்த அதில் இருக்கு பாருங்க, தேங்காய் எண்ணெய் அதில் கொஞ்சம் விட்டுருக்கேன்.
ம் தேங்காய் எண்ணெய் ஏற்கனவே போட்டிருக்கீங்களா? ஓகே.
இப்போ இதில் வந்து அது கொஞ்சம் சூடான உடனே இந்த செம்பருத்தி பூ இலை இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் ரொம்ப கொதிக்க வேண்டாம்.
ம் ஆ அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும்போது.
கொதிக்கும்போது மாறாமல் இருக்கும்போது அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆயிலை மட்டும் எடுத்து வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் தலையில் தடவிட்டு நீங்கள் ஃபுல்லும் நல்லா கோம் பண்ணிவிட்டு just wash your hair with warm water.
ம் ம் ஆ okay Okay.
This is one condition.
ம்
Conditioner எதுக்குன்னாக்கா செம்பருத்தி இலை வந்து ட்ரையாக இருக்கிற ஸ்கேல்பை வந்து சாஃப்டாக்கும்.
ம் ம் யூஸ்வலாக மேடம் கண்டிஷனர் அப்படிங்கிறது நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசி லாஸ்ட்டாக தான் போடுவோம்ல, லாஸ்ட் ரின்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் ஆ that is what ah that is last rinse.
இது முதல்லயே நீங்க சொல்றீங்க.
எப்போ நீங்கள் வந்து தினம் அதை வந்து நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி, இப்போனா மெயின் ப்ராப்ளமே வாஷ் பண்ண மாட்டேன்னு சொல்லுறது என்ன தட
ம் ஓ, முதல்ல வந்து நம்ம ஸ்கால்ப்பை வந்து நம்மளோட கண்ட்ரோல் கொண்டு வரணும் இல்லையா?
கொண்டு வந்து நீங்கள் சொன்ன பேச்சை கேட்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்களே. கொஞ்சம் இதுவான உடனே அந்த ஈரப்பதமெல்லாம் போய் இந்த ஆயில் வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் எடுத்து
நல்ல வாசனையா கூட இருக்குல்ல?
வாசனை ப்ளஸ் வந்து இது சாஃப்ட் ஆக்கும்.
ம்.
இன்ஃபேக்ட் இதை நீங்கள் அப்படியே ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே சோக்காயே இருந்துட்டு இதை வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் இதை மட்டும் தலையில் தேய்ச்சின்ட்டு நல்லா கோம் பண்ணிவிட்டு wash with warm water.
ஓ.
This is one.
Okay.
அதுக்கு அடுத்தது வந்து என்னன்னாக்கா, நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க ஆலுவிரா ஜெல்.
ம். ஆமா. கத்தாழை. ம்.
ஸோ இந்த கத்தாழ ஜெல்லும் அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு இதை வந்து கொஞ்சம் நம்ம அரைச்சிடணும்.
ம். ஓ. ம்.
இதையும் அதே மாதிரி
ஓகே.
காய்ச்சணும்.
நீங்க சொன்னீங்க தெரியுமா, தலையில ரொம்ப தண்ணி போட்டு ரப் பண்ணக்கூடாதுன்னு. இப்ப நமக்கு வந்து தலையில நீர் சத்து வேணும்னா நிறைய வந்து நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வருதுன்னு நிறைய பேர் நினைக்கிறோம். But it is not correct.
இல்லை இல்லை, தண்ணி போட்டு வாஷ் பண்ணுறது வேறு.
ம். ம்.
தண்ணி போடுங்க, ஆனால் தண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, இது
ம். இது நொர நொறையா வந்துருச்சு.
ம் இந்த ஜெல் இல்லையா, இதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆக்சுவலாக இதில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் காய்ச்சின தேங்காய் எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயை காய்ச்சி அதுலேயும் விட்டுக்கலாம்.
ஆ. ம். ஓகே. ம்.
ஆறு தோ இப்போ இதில் கொஞ்சம் வார்ம் லெவலில் இருக்கணும், இதுலேருந்தே எடுத்துக்கலாம்.
அதுலேருந்து எடுத்துக்கலாம்ல? ம்.
இதில் கொஞ்சம், ஏன்னா அது சூடு பண்ணின தேங்காய் எண்ணெயை விடணும். நீங்கள் வீட்டில் வந்து அது மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஓகே.
பட் இது வந்து நல்லா க்ளீன் ஆகும், ப்ளஸ் சாஃப்டாகும்.
ம்.
அதை ஒரு ஸ்டிமுலேட் பண்ணும். அதாவது முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கான ஒரு தன்மையை அது ஸ்கேல்புக்கு கொடுக்கும்.
Very good.
So அந்த செம்பருத்தி இலை எப்படி வந்து உங்களுக்கு சாஃப்ட் ஆக்குமோ, இது வந்து முடி வளர்ச்சியை தூண்டுற சக்தியை கொடுக்கும்.
ம்.
இப்போ அடுத்ததாக வந்து there is அந்த இந்த மாதிரி ஒரு தலைமுடியில் வந்து இப்போ முகத்திலலாம் எப்படி பருக்கள் வருதோ அதே மாதிரி ஸ்கேல்ப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு செதில் செதிலாக வந்திருக்கும்.
ஆமா. ஆமா.
அது அதுதான் ஆக்சுவலாக பார்க்க போனால் it is like முடியை வந்து வளராமல் தடுக்கிறதுல மெயின் காரணம் என்னன்னா அந்த மாதிரி வந்து ஒரு டாண்ட்ரஃப்னு அவங்க சொல்லிக்கிறாங்களே ஒழிய அது வந்து பொடுகு மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே வந்து அது ரொம்ப திக்காயிட்டு அதுலேருந்து அப்படியே ஃப்ளேக்ஸ் மாதிரிலாம் ஃபால் ஆக ஆரம்பிக்கும்.
ம் ம் ம். ஓகே ஓகே. அப்படியே படிஞ்சிடுறது அப்படியே.
அது வந்துடும். அது அப்படியே நீங்கள் இப்படி இப்படி செய்வாங்க, தலையாக போய் ஒயிட் ஒயிட்டாக கீழே விழும், அந்த லெவலுக்கு போகும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்னென்னா கைவசம் இது என்னன்னாக்கா உளுந்து, கருப்பு உளுந்து ஊற வச்சுட்டு இதை அரைச்சா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்த்தியா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கத் பயங்கரமாக ஜெல் டைப்பில் வரும்.
ரொம்ப சிவியரா இருக்கிறவங்களுக்கு தலையில். ம். கருப்பு உளுந்தா? ம். நொர நொறையா வருதுன்னு சொன்னால. ம்.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் தலையில் தேய்ச்சுன்ட்டு மிச்சம் இருந்ததுன்னா நிறைய வாட்டரை போட்டு மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே மக்கு மக்கா விட்டுண்டாலும் அப்படியே டில் the end எண்டிலெல்லாம் வெடிப்பு இருக்கிறது இதெல்லாமும் நல்லா ஸ்பிளிட் எண்ட்ஸ் எல்லாமும் போயிட்டு உங்களுக்கு வந்து நல்லா முடி வளைச்சிட்டு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை அரிப்பு அது போயிடும்.
ஓ. ம். ஓஹோஹோ. ம். ஆ, ஸ்பிளிட் எண்ட்ஸ். ஆமாங்க. ம். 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 ம்.
ப்ளஸ் வந்து அந்த ஒரு ஈரப்பதம் சரியா சரியான லெவலில் மெயின்டைன் ஆகும்.
மெயின்டைன் ஆகும்.
யூஸ்வலாக உளுந்து வந்து அப்படியே போய் ஸ்டிக் பண்ணிக்கும் தெரியுமா ஜென்ரலா?
இல்லை இல்லை, இந்த தோலோடு இருக்கிற உளுந்து வந்து அந்த மாதிரி ஸ்டிக் ஆகாது.
ம் ஓகே. ஃபில்டர் பண்ணணுமா இப்போ நம்ம?
பண்ணணுன்ற அவசியம் இல்லை, தேவையான ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, நம்ம ஃபில்டர் பண்ணி முதல்ல அப்படியே விட்டு காமிச்சிருவோம்.
ஆ இல்லை, ஃபில்டர் பண்ணியே காமிப்போம்.
ஓகே, ரொம்ப ஃபில்டர் பண்ணுற அவசியம் இல்லை, தோல் நல்லா மசிஞ்சிடுச்சு.
கொஞ்சம் இல்லைன்னா இல்லை அப்படி வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இன்னொரு பெரிய விஷயம் இதில் இருக்குது என்னன்னாக்கா, இப்போ இந்த கருப்பு உளுந்து தோலோடு அரைக்கிறது தலை முடியல, அதாவது ஸ்கேல்பில் வந்து இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அரிப்பு இருக்கோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முகத்தில் வந்து பருக்களும் ஜாஸ்தி ஆகிட்டு அதுவும் வந்து தலையில் வந்து தண்ணி போட்டு அலசுறாங்க இல்லையா, அப்போ அந்த தண்ணி படும்போதே வந்து ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸோட சிவியரிட்டியும் குறையும்.
ம் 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 கரெக்ட். ம் ம் Very good.
Next பார்த்தீங்கன்னா இது வந்து இளநீர் வழுகல்.
ம்
இளநீர் வழுகலும் இதே மாதிரி அரைச்சு நம்ம தலையில போட்டுக்கிறது.
இளநீரோடய அப்படியே அரைச்சி போட்டுடணுமா அது?
இள ஆக்சுவலி இந்த வந்து இளநீர் வந்து ரொம்ப நல்ல ஒரு கண்டிஷனர்.
ஓ, கோல்டு எதுவும் பிடிக்காது இல்லையா இளநீர் போட்டு தலையை வாஷ் பண்ணுறதுனால?
இளநீர் போட்டு தலையை வாஷ் பண்ணும்போது கோல்டு கண்டிப்பாக பிடிக்காது. அப்படி உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்ததுன்னாக்கா கைவசம் நான் வந்து ஓம வாட்டர் இந்த இளநீர் வழுகலையும் இளநீரையுமா கலந்து அரைச்சிட்டு தேவையான ஓம வாட்டர்
ம் இருக்கவே இருக்கு ஓமம். ம் இத்தனை நாள் இதை வெறுமை நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம்.
சாப்பிடுங்க. இப்போ சாப்பிடவும் சாப்பிடணும், சாப்பிட்றதும் நல்லது.
ம் ஓகே.
ப்ளஸ் தலைக்கு வந்து இது எப்படின்னா தேங்காய் எண்ணெயை விட தேங்காய் பால் பெஸ்ட்டு.
ஆ ஆமாம், பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
தேங்காய் பாலை விட பெஸ்ட்டு வழுகல்.
இளநீர், இளநீர் ப்ளஸ் நல்லா இந்த ஃபீலே ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, அப்படியே வழ வழ வழன்னு.
இது ம இது வந்து தலையில் அப்படியே நல்லா தேய்ச்சிட்டே இருந்துட்டு வார்ம் வார்ம் வாட்டர் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கும்போது தலைமுடி வந்து இந்த வளர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு வளர ஆரம்பிக்கும்.
ம் எவ்வளோ நேரம் ஊறணும் இது தலையில் போட்டு?
அப்படியே போட்டு தண்ணியை போட்டு வாஷ் பண்ணிக்க வேண்டியது தான்.
வெரி குட். ம்
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த டூ மச் ஆஃப் ரப்பிங்கும் இருக்காது.
இருக்காது, கரெக்ட்.
அடுத்தது வந்து தேங்காய் அரைச்சி ஒரு தேங்காய் பால் எடுக்கிறது.
ஹீரோயினோ.
நம்ம தேங்காய் பால் எப்படின்னாக்கா, ஸோ இளநீர் வழுகல், தேங்காய் பால் ப்ளஸ் லெமன், இது என்னன்னா நல்ல பளபளப்பு ப்ளஸ் கருகரு.
ம் ஓ, இது வெள்ளையா இருக்கே.
அது வந்து வெள்ளையா இருக்கு. இப்போ இதில் சொல்றது எல்லாமே வெள்ளையா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னாக்கா கருகருன்னு கொடுக்கணுமா?
பட் இதெல்லாம் ரொம்ப வந்து ப்ராசஸ் இன்வால்வ் இல்லை, டக்கு டக்குன்னு பண்ணிடலாம்.
ஸோ இதை அந்த ஃபில்டர்
அப்படியே தேங்காய் பால் அண்ட் எலுமிச்சம்பழம்.
ஓகே.
இது வந்து நல்ல கரு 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 கருன்னு கூந்தல், பளபளப்பான கூந்தலும் கிடைக்கும்.
ம். ஆ, ஷைன்.
மெயின் அதுதான்.
சொல்ற பேச்சு கேட்கும்.
இது என்னன்னாக்கா சாதம் அரிசி கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
இது வந்து அந்த மாதிரி கஞ்சி. இதே சேம் குக்கர்லயே வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு விசில்
தண்ணி விட்டுடணும். ஓ, அப்ப நல்லா குழஞ்சிரும் சாதம்.
குழஞ்சிரும். அதுக்கப்புறமா அந்த வாட்டர் சாதம் வடித்த கஞ்சி இது. But this is the best conditioner ஆக்சுவலாக பார்க்க போனால்.
ஓ.
இது வந்து என்னன்னாக்கா இந்த கஞ்சியை போட்டு தலையில நல்லா கொஞ்சம் ஒரு ரின்ஸ் கொடுத்துட்டு மேலே வாட்டர் போட்டு வாஷ் பண்ணும்போது நல்ல பளபளப்பு, எண்டு உங்களுக்கு வந்து ஸ்பிளிட் எண்ட்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ம். ம். ஓகே. ஸ்பிளிட் எண்ட்ஸ்லாம் இருக்காது.
இந்த ஒரு சின்ன ஒரு கப்பில் வந்து இந்த கஞ்சியில வந்து தோச்சு தோச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க.
ம். ஓ, இந்த மாதிரி.
ம் அப்போ வந்து முடிய அப்படியே டிப் பண்ணி தோச்சு தோச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்கேல்ப் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்கேல்ப் ஸ்கேல்ப்புன்னு முதல்ல வந்து தலை முடி ஆரம்பம் அதை மட்டும் நம்ம பார்க்காம நுனி வந்து உங்களுக்கு வந்து பிளவு அப்படின்னு வரும்போது நுனியை இதில் போட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு இப்போ வந்து உச்சி முதல் உள்ளங்காதல் வர வரை அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ. முடியே அப்படியே டிப் பண்ணணுமா? ஓ. ம். ம்.
ஆனால் உள்ளங்கால் முதல் உச்சி வரை தான் கரெக்ட். அதே மாதிரி தான் இதுவும்.
ஓ, இப்படி போகணும், ரிவர்ஸ்ல போகணும். ஓகே.
ஏன்னா காலை வந்து பாதங்கள் சரியில்லைன்னாக்கா ஃபேஸும் சரி இருக்காது, ஸ்கின் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நுனி பிளவு இருந்தால் உச்சியும் அவ்வளோதான்.
ஸோ இப்போ இந்த மாதிரி பண்றதுனால நுனிப்புழு வந்து அரெஸ்ட் ஆயிடும்.
ஸோ நுனி நுனி பிளவு அரெஸ்ட் ஆகும். ஸோ நுனி பிளவு இருக்கும்போது உங்களுக்கு லெங்த் வராது இல்லையா?
ஆமா.
இந்த சாதம் வடித்த கஞ்சி மட்டும் என்னன்னாக்கா இதோட ஸ்பெஷாலிட்டி லெங்த் வரும்.
ஓ.
இது வந்து என்னன்னாக்கா தலை அரிப்பு, மெயினாக வந்து தலை அரிப்பு, தலையில வந்து வந்து அரிப்பு மெயினாக வர்றது வந்து பேன்.
ம்.
பேன் கூட வந்து ஒரு காரணம் தலைமுடி கொட்டுறதுக்கு. பெயின் இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் அது சொரிஞ்சிட்டே இருப்பாங்க தலையை. ஸோ அது வந்து நாட்ஸ் வந்து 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 மோஸ்ட் அன்ஹைஜீனிக் ஹேர் அது அந்த பெயின் இருக்கிறதுங்கிறது.
ஐயோ ஆமா.
பெயின் இருக்கிறவங்க வந்து பார்த்துப்பாங்களே வழிய என்னோட குழந்தைக்கு பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க, இவங்க தலையிலையும் இருக்கும் அந்த மாதிரி.
பெயின்னா பெயின் தான்.
It is a real pain. அவங்க வந்து இந்த வேப்பிலையை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை ஜூஸ் எடுத்து, வேப்பிலை ஜூஸ் வந்து கொஞ்சம் கார குணம் ஜாஸ்தி, அதுக்கு மருத்துவ ஆமாம் கசப்பாகவும் இருக்கும்.
ம். கசப்பாவும் இருக்கும்.
தலையில தேய்ச்சிக்கும் போது கொஞ்சம் சம்டைம்ஸ் எரிச்சல் வரலாம்.
ம். ஓ.
அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னாக்கா இதை வந்து நான் அரைச்சி காமிக்கல, நீங்களே அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ஓகே. ம்.
ப்ளஸ்
ஃபில்டர் பண்ணிடணும் இல்லையா? ஏன்னா
ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணிட்டு எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதே அளவு மோர்,
ம். மோர்.
மோரோட கலந்து மோரும் வந்து it is a good conditioner.
ஆ. ஆமா.
ஆக்சுவலாக பார்த்தா மில்க் ஒரு கிளென்சர் மாதிரி, மோரும் வந்து தலைக்கு வந்து it cleans the scalp.
ம். புளிச்ச தயிர் கூட போடுவாங்க, அது கூட வந்து நல்லதா தலைக்கு? சிலர்லாம் பார்த்துருக்கேன் நான்.
லைக் இது இது எல்லாமே வந்து புளிச்ச தயிர்னு again you have to go for a pack.
Okay. O, இன்ஸ்டன்ட் இது.
So அதெல்லாம் வந்து கூடாது. இப்போ நம்ம எல்லாமே வந்து ஒரு அலசல் ரின்ஸ் இதை மாதிரி தான் சொல்லிட்டு வரோம்.
ம்.
கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுக்குற ஈஸியான வாஷஸ்.
ம். அலசல் பற்றி அலசல்ல இருக்கும் இப்ப.
ஆமாம், அதில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் மோரை வந்து இந்த வேப்பிலையை நல்லா அரைச்சிட்டு அந்த ஜூஸ் எவ்வளோ இருக்கோ அதே அளவு மோரும் எடுத்து கலந்து அதை தலையில் போட்டுண்டு அதே ஒரு அலசறது.
ம்.
That is ரியல் பேனுக்கு அரிப்பு, school children specially school going சில்ட்ரனுக்கு இது மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து தலையில் பேன் அண்டாது.
இது பேனுக்கும் நல்லது இல்லையா? ம் very good. ம்
இந்த கசப்பு குணத்துக்கு வந்து பக்கத்தில் யாருக்கான பெயின் இருந்ததுன்னா கூட இவங்களுக்கு வராது.
ஓ ஓ வெரி குட். சரி, அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து எத்தனை வாரத்துல வந்து ரெண்டு தடவை பண்ணலாமா எப்படி இது?
இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படின்னு எல்லாம் கிடையாது. It's very easy இல்லையா?
ம் இந்த Juice எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமா?
Can do it.
அப்பப்போ எடுத்து மோர்ல கலந்து பண்ணலாமா?
வேப்பலையை வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டாம். இது வந்து எங்கேயும் கிடைக்கிறது தான். அதனால கொஞ்சம் போகிறோம். ரொம்ப நான் இப்போ காமிச்சிருக்கேன்.
இந்த பெயின் பிரச்சனைங்கிறது பெரினியல் பிரச்சனை. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து
இல்லை, அது வந்து ரெகுலராக வந்து ஒரு ஒரு பிடியை வேப்பலை எடுத்து அரைச்சிட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது தான் எஃபெக்ட்.
ம் ஓகே. ம் ம்
அதை வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்காத, நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்யுங்க. அடுத்தது பார்த்தாக்கா டானின். இப்போ வந்து முகத்துக்கெல்லாம் வந்து சுருக்கம் இருக்குது, கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் இருக்குது அப்படின்னு வரும்போது நம்ம என்ன சொல்கிறோம்?
ம்
Tea decoction is very good.
ஆமா. ம் ம்
இப்போ இதை வந்து டீ டிகாக்ஷன் எடுத்து அதை வந்து
ம் அந்த டேனின் வந்து தலைக்கு வந்து பளபளப்பை கொடுக்கும்.
அதோட எலுமிச்சம்பழ ஜூஸ்
ம் ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹைபிஸ்கஸ் எசென்ஷியல் ஆயில்னாக்கா நீங்கள் you are not sure, but whereas நீங்கள் வந்து அதே வந்து செம்பருத்தி இலையும் பூவையும் சேர்த்து நீங்கள் ஒரு எண்ணெயில் காய்ச்சி தடவிக்கும் போது டெஃபினட்டாக அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு பெட்டராக தான் இருக்கும்.
நம்ம கண்ணு முன்னாடி செய்யறோம் எல்லாத்தையும்.
நீங்களே செஞ்சுக்கிறீங்க. இது அதோட எஃபெக்ட் வந்து அது கொடுக்குற ஒரு நல்ல மிருதுத்தன்மை இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஃபினட்டு அப்படிங்கிறது. அதனால வந்து எந்த அட்வர்ஸ் எஃபெக்ட்டும் வராதுங்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களே கேரண்டி.
கரெக்ட். இன்னொன்று நம்ம காய்ச்சும் பொழுது கண்ணு முன்னாடி வந்து இந்த பசுமை மாறாம எடுத்து வைக்கிறது எல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணிக்கலாம் இல்லையா?
ம் ஸோ அதில் அது என்ஷூர் பண்ணுறது யாருன்னாக்கா செய்கிறவங்களே.
ம்
See, no nobody needs to ensure you, you are ensuring yourself. அது மாதிரி அது.
ம்
இப்போ வந்து அந்த டீ வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம் ம்
மீன் டைம் இந்த இன்னும் என்ன ஒரு கண்டிஷனிங் கண்டிஷனர்ஸ் அப்படிங்கிறதுல வெந்தயம்,
ம் இப்பதான் நீங்க பொடி ஒன்று எடுத்திருக்கீங்க. இது வரைக்கும் எல்லாம் ஜெல் டைப்ல தான்.
வெந்தய பவுடர் வந்து என்னன்னாக்கா இதை பவுடர் ஃபார்மில் இருந்தால் கூட இது வந்து அரை டீஸ்பூன் போட்டு அது வந்து நல்லா பாயிலிங் வாட்டரில் மிக்ஸ் பண்ணினா அது பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா குழ குழ குழன்னு ஜெல்லாட்டம் வந்துடும்.
ம் ம் ஓகே. ம் ஆமா ஆமா.
அதை அப்படியே போட்டு தலையை ரின்ஸ் பண்ணுறது.
ஒட்டிக்காதா தலையில?
அதான் சொல்கிறேனே, ஒரு அரை டீஸ்பூன்.
கொஞ்சமா.
நீங்கள் நிறைய போட்டு பேக் போட்டால் தான் இந்த மாதிரிலாம் ஆகும். பெரஸ் இது வந்து கொஞ்சமாக போட்டு நிறைய பாயிலிங் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து போடும்போது it gives a real வெந்தயத்தோட என்னென்ன மருத்துவ குணமோ அது எல்லாமே வந்து ஸ்கேல்புக்கு கிடச்சி scalp gives gets the best conditioning effect.
ம் ம் வெந்தய பொடி. ம் ம் Very good.
So வெந்தய பவுடரை பிளெயினாக அப்படியே வந்து பாயிலிங் வாட்டரோட மிக்ஸ் பண்ணுறது ஒரு கண்டிஷனர்.
ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து துளசி, துளசியை வந்து நல்லா அரைக்கிறது, அரைச்சிட்டு சாறு எடுக்கிறது.
ம் துளசி. ஓகே. ம் ஓகே.
அது வந்து ஒரு கப் அந்த அளவுக்கு சாறு எடுத்துட்டீங்களே வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த துளசி சாறில் வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். துளசி சாறை மட்டும் அப்படியே எடுத்து தலையில் தேய்ச்சின்ட்டு ஜஸ்ட் லீவ் it.
ம் ம் ம்
முதல்ல வந்து தலையை நல்லா கோம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த துளசி சாறை எடுத்து தலை பூரா அப்படியே போட்டுக்கோங்க.
ம்
போட்டுட்டு ஒரு டை பண்ணிட்டு அப்படியே நீங்கள் வந்து அலசின்னு வந்துட்டீங்கன்னாக்கா ஒரு ஃப்ராக்ரன்ஸ், அது வந்து வியர்வையினால் வர ஒரு ஸ்டிங்க் அதுவும் வந்து எடுத்துரும்.
ஆ ம் ம் ம்
ப்ளஸ் அதனால் வந்து உங்களுக்கு வந்து மோர் அண்ட் மோர் ஆயிலியாக இருக்கும்போது இது சாஃப்ட்னஸையும் கொடுக்கும், ப்ளஸ் ஆயிலையும் எடுக்கும்.
Very good. Okay. ம்
ஸோ இந்த துளசி சாறை வந்து அரைச்சு அதை எடுத்து அதை செய்யறது ஒன் வே.
ம் ஓகே.
இன்னொன்று என்னென்னா இந்த ஓம வாட்டர், ஓமத்தை கொதிக்க வச்சு இந்த வாட்டர்
ம் ம் ஓகே.
ஓமத்தை வந்து கொதிக்க வச்சு ஃபில்டர் it.
ஆ Okay, அதுதான் ஓமா வாட்டர் வீட்டில் நம்ம தயாரிக்கிறது.
அதை நம்ம வந்து ரியலாக செஞ்சு நம்ம ஓமத்தையே கொதிக்க வச்சு நம்மளுக்கு கிடைக்கிற ஓம வாட்டர்.
ம் Very good.
அந்த ஓம வாட்டரும் அகெயின் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட வந்து எலுமிச்சம்பழ ஜூஸை கலந்துக்கலாம்.
ஓ
அது ரெண்டையுமா கலந்து தலைக்கு போட்டுக்கும்போது இது என்னன்னாக்கா ஓமம் வந்து கோல்டு ரிலேட்டடாக எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ஃப்ளூயிட் வாட்டர் ரிட்டென்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து முடி கொட்டுறதெல்லாம் இருக்கும்.
ம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஓம வாட்டர், துளசி சாறு இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் எதனால் வந்தாலும் நம்மளுக்கு வந்து தலையில் நீர் கோத்துக்காது.
ம் ம் தலையில் நீர் கோத்துக்காது. ம்
the main purpose இந்த எபிசோடோடது என்னன்னாக்கா கண்டிஷனிங் the scalp.
ம் Correct.
ஏன்னா அது வேரியஸ் வேஸ் உங்களுக்கு வந்து ரீசன் என்ன, இந்த கண்டிஷன் போய் அது டேமேஜ் ஆகிறதுக்கு ரீசன் என்னவோ அந்த ரீசன்லேருந்து வெளியில் கொண்டு வருது தான் இத்தனை ஒரு குறிப்புகளோட ரியல் பர்பஸ்.
ம்
இதை வந்து ஒவ்வொருத்தரும் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்க்கும்போது என்னன்னாக்கா நீங்களே செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதோட எஃபெக்ட் நல்லா தெரியும்.
ம் கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஒரு ஸ்கேல்ப் கண்டிஷன் ஆன உடனே உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சி ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆமாம். ஸோ இப்போ இந்த டீ வந்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த அதில் லெமன் வந்து கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு ம்
ஸோ இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் வந்து லெமன் ஜூஸை பிழிஞ்சிட்டு அது வந்து என்னென்னா tannin.
ம்
So it gives real softness to the scalp.
அதாவது எங்களை வந்து திக்கு முக்காட வச்சுட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி, எத்தனை கண்டிஷனர்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு சரி, நான் அப்புறம் பார்ப்போம்.
அது எந்த கண்டிஷனர்ஸ் கண்டி எக்கச்சக்கமான கண்டிஷனர்ஸு.
ஓகே,
ஸோ இப்போ இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ண ஆரம்பித்தா ஒரு வாரம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ வீக்ஸ் வந்து சரியாக போயிடும்.
இல்லை இல்லை, அதாவது அப்பப்போ எது எது கிடைக்கிறதோ அதை வச்சுன்னு செஞ்சுக்கோங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க.
ஸோ இப்போ எல்லாமே நாங்கள் ஒரு கண்டிஷனோட தான் இறங்க போகிறோம்.
ஓகே, ரொம்ப டீல்லாம் வேற சொல்லிட்டீங்க நீங்கள்.
எல்லாரும் வந்து உங்க ஆமாம் ஆமாம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த எல்லா டீல்ஸும்.
ஓகே, ரைட் ரைட்,
ஸோ டெஃபினட்டாக எல்லா கண்டிஷனர்ஸையும் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்க ஃபீட்பேக்கோட நம்ம நிகழ்ச்சியில் சந்திக்க போகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.